12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 சமன்பாட்டியல் பயிற்சி 3.2இல் 5ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு நேர்கோடும் ஒரு பரவளையமும் இரு புள்ளிகளுக்கு மேற்பட்டு வெட்டி கொள்ளாது என்பதனை நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு நேர்கோட்டின் சமன்பாட்டையும் ஒரு பரவளையத்தின் சமன்பாட்டையும் எடுத்துக்கிட்டு அதை தீர்த்து புள்ளிகள் கணக்கிடலாம். நேர்கோட்டின் பொதுவடிவ சமன்பாடானது, நேர்கோட்டின் பொதுவடிவ சமன்பாடு சாய்வும் ஒய் வெட்டுத்துண்டு தெரிஞ்சது அப்படின்னா நேர்கோட்டின் சமன்பாடு y equal to mx plus c. இதை சமன்பாடு 1ன்னு எடுக்கலாம். அடுத்து இதே போல் பரவளையத்தின் சமன்பாடு எடுக்கலாம். பரவளையத்தின் சமன்பாடு 4 சமன்பாடுகள் உண்டு பரவளையத்திற்கு. ஒய்யே இருக்கக்கூடிய சமன்பாடு எடுத்துட்டோம்னா ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4axங்கிறது பரவளையத்தின் சமன்பாடாக எடுக்கலாம். இது சமன்பாடு 2ன்னு எடுத்துக்கலாம். முதல் சமன்பாட்டில் இடதுபுறம் ஒய்ன்னு இருக்கிறதுனால அந்த ஒய்யின் மதிப்பை இரண்டாவது சமன்பாட்டில் பிரதியிடலாம். ஒன்றை இரண்டில் பிரதியிட கிடைக்கக்கூடிய மதிப்பு ஒய்க்கு பதிலாக mx plus சின்னு கொடுக்குறோம். அது ஒய் ஸ்கொயருங்கிறனால ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு 4ax. இயற்கணித முற்றொருமைப்படி விரிவாக்கம் செய்கிற a plus b whole square எனும் பொழுது a square plus 2ab plus b square. ஏக்கு பதிலாக mx இருக்குது, mx whole square plus 2 ஏக்கு mx, பிக்கு பதிலாக c plus b square c square equal to 4ax. முதல் மதிப்பு m square X square. அடுத்ததை பெருக்கிறப்ப 2m சிஇஎக்ஸ்ன்னு வரும் ப்ளஸ் சி ஸ்கொயர். வலது பக்கம் இருக்கக்கூடிய 4ax இடதுபுறம் வரப்போ மைனஸ் 4axன்னு வரும், ஈக்குவல் டு 0 கொடுத்துடலாம். எக்ஸ் ஸ்கொயர் ஒரே ஒரு மதிப்பு தான் இருக்குது, எம் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர். முதல் மற்றும் 2 மற்றும் 4வது மதிப்புகளில் எக்ஸ் பொதுவாக இருக்குது. அதே சமயம் இரண்டும் பொதுவாக இருக்கிறதுனால 2 எக்ஸை பொதுவாக வெளியில் எடுத்துடலாம். அப்போ முதல் இரண்டாவது மதிப்பில் எம்சி மீதம் இருக்குது. நான்காவது உறுப்பில் பார்த்துட்டோம்னா 2 எக்ஸ், 4ல் 2 எடுக்கிறப்ப 2 2 4, இடையில மைனஸ் குறி இருக்குது, மைனஸ் 2 ஏ அப்படியே எழுதிக்கலாம், ப்ளஸ் மாறிலி மதிப்பு சி ஸ்கொயர் ஈக்குவல் டு 0. எனவே m square x square plus 2 பெருக்கல் எம்சி மைனஸ் 2 ஏ எக்ஸை பின்னாடி எழுதிக்கலாம், plus c square equal to 0. இது ஒரு இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டை தீர்த்தோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக எக்ஸுக்கு 2 தீர்வுகள் தான் உண்டு. 2 மூலங்கள் வந்தது அப்படின்னாவே நிறுவ சொல்லி கேட்டிருக்கிறது என்ன? நேர்கோடும் பரவளையமும் இரு புள்ளிகளுக்கு மேற்பட்டு வெட்டி கொள்ளாது. அப்போ 2 தீர்வுகள் எனும் பொழுது குறைந்தபட்சம் 2 புள்ளிகளில் மட்டும்தான் வெட்டிக்குமே தவிர அதுக்கு மேற்பட்ட புள்ளிகளில் வெட்டாது. எனவே நிறுவ வேண்டிய மதிப்பு நமக்கு கிடைச்சது. தேர்ஃபோர் தீர்வு எப்படி எழுதலாம்? இந்த சமன்பாட்டிற்கு இறுதியாக கணக்கிட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டிற்கு இரண்டிற்கு மேற்பட்ட தீர்வுகள் இல்லை. எனவே ஒரு கோடும் ஒரு பரவளையமும் இரு புள்ளிகளுக்கு மேற்பட்டு வெட்டி கொள்ளாது என நிறுவப்பட்டது. Thank you.